அப்படியே எங்களுக்கு பெருமையாக இருக்கின்றது. இருக்கின்ற
மாணவ செல்வங்கள், உங்களுக்கு ஒன்னே ஒன்று தான் நான் வைக்கக்கூடிய வேண்டுகோள். நம்முடைய பெற்றவங்க அவங்களுடைய கஷ்டத்தை நம்ம கிட்ட சொல்லாம நம்மளை படிக்க வச்சுட்டு இருக்காங்க. ஏன் தெரியுமா? நீ படிச்சு நல்ல இடத்துக்கு வந்து எங்க கஷ்டம் போட்டோம், எங்களுடைய வாழ்க்கையை நாங்க வாழ்ந்து முடிச்சிட்டோம், நீனாச்சும் நல்லா வாழணும்னு ஆசை.
எங்களோட கவனம் செலுத்த வேண்டும். நமக்கான இரண்டாம் பெற்றோர்களாக இருக்கக்கூடிய நம்முடைய ஆசிரியர் பெருமக்கள். தங்களுக்குன்னு குடும்பம் இருக்குது, தங்களுக்குன்னு சொந்தமா பிள்ளைங்க இருக்குது. ஆனா தான் புள்ள நல்லா வரணுங்கிறத காட்டும் தான் வகுப்பறையில படிக்கக்கூடிய பிள்ளைங்க ஒவ்வொன்றும் நல்லா வரணும்னு ஆசைப்படக்கூடியவர்கள் எங்களுடைய ஆசிரியர் இனம். ஆனால் நம்முடைய டீச்சர்ஸ் நமக்கு என்ன அறிவுரை சொல்லுகிறார்களோ அதை முழுமையாக நீங்கள் உள்வாங்கிக் கொள்ள வேண்டும். இன்றைக்கு இந்த பள்ளிக்கூடத்தை நாங்கள் தரம் உயர்த்திருக்கோம்னா வெறும் பேரளவுல உயர்நிலை பள்ளியை அழிச்சிட்டு மேல்நிலை பள்ளின்னு போடல. இந்த பள்ளிக்கு தேவையான ஒரு பத்து டீச்சர்ஸ் நம்ம கொடுத்துருக்கோம். நாம இந்த பள்ளிக்கு இன்னும் என்னென்ன தேவையோ அதெல்லாம் செய்து தருவதற்கு நாங்கள் காத்து கொண்டிருக்கின்றோம். இங்க அண்ணன் சொன்னது மாதிரி விலை மதிக்க முடியாத மிகப்பெரிய செல்வம் எதுவென்று சொன்னால் அது கல்விதான். அதனால்தான் அந்த ஏழு ஏக்கர் எழுபது கோடி என்ன எழுநூறு கோடியாக இருந்தாலும் சரி, அது என் பிள்ளைங்களுக்கு படிப்புக்கு தேவைப்படுது என்று சொன்னால் அதை அரசாங்கம் எடுத்து நடத்தும் என்கின்ற ஒரு நிலையை இந்த பகுதியை சார்ந்திருக்கிறீங்களா பெற்றிருக்கிறீர்கள். வருகை தந்திருக்கின்ற பிள்ளைகள், நான் ஒன்னே ஒன்று தான் உங்கள்கிட்ட வேண்டுகோள் ஒன்னே ஒன்றுதான். இந்த பகுதியில ஒன்றிய கழக செயலாளராக இருந்து இந்த பகுதியை சார்ந்திருக்கின்ற மாவட்ட கழகத்தினுடைய மாவட்ட கழக செயலராக உயர்ந்து அதன் பிறகு சட்டமன்ற உறுப்பினராக உயர்ந்து இன்றைக்கு ஒட்டுமொத்த மாநிலத்திற்கான ஒரு அமைச்சராக உயர்ந்திருக்கிறார் அண்ணன் மூர்த்தி அண்ணன் அவர்கள். அது போன்று பல தலைவர்கள் இந்த பகுதியிலிருந்து இந்த பள்ளியிலிருந்து வர வேண்டும் என்பதுதான் எங்களுடைய ஆசை. ஆக அந்த விதத்தில் வருகை தந்திருக்கின்ற நம்முடைய பிள்ளைகள் படிப்பில் கவனம் செலுத்துங்கள். tamilnadu முதலமைச்சர் நமக்கு அடிக்கடி சொல்றது மாதிரிதான், நமக்குன்னு எத்தனையோ சவால்கள் வந்தது என்று சொன்னாலும் பிள்ளைகளே படியுங்கள், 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 படிப்புக்கு தடையாக எது வந்தாலும் அதை நான் பார்த்துக் கொள்கிறேன் என்று சொல்லுகின்ற முதலமைச்சரை நாம் பெற்றிருக்கின்றோம். ஆக அந்த விதத்தில் முழுமையாக நீங்கள் படிக்கக்கூடிய இந்த பள்ளிக்கும் இந்த பகுதிக்கும் நம்ம நாட்டிற்கும் நல்ல பெயரை நீங்கள் பெற்றுத்தர வேண்டும் என்று சொல்லி வருகை தந்திருக்கின்ற உங்கள் அனைவருக்கும் மீண்டும் ஒரு முறை என்னுடைய நன்றியையும் வாழ்த்துக்களையும் பாராட்டுகளையும் தெரிவித்து இந்த அளவில் உரையை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.